Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு டிப்ஸு தாங்க சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகத்தை பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கு, ஒரு நாள் ஃபுல்லாக பொலிவோடு நம்ம முகம் பிரைட்டாக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா தயிர் ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்துட்டு இந்த பொங்கல் டயத்தில் வந்துட்டு நமக்கு இந்த பச்சை மஞ்சள் கிடச்சிருந்துருக்கும். அந்த பச்சை மஞ்சளை வந்துட்டு நம்ம எப்போதுமே எடுத்து அந்த செடியிலேருந்து அதை பிச்சு காய வச்சு வச்சுருப்பாங்க. அந்த பச்சை மஞ்சள் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பர். அது இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டுங்க. அப்படி அந்த கஸ்தூரி மஞ்சத்தூளும் இல்லைன்னா நார்மலாக நம்ம டெய்லிக்கும் முகத்துக்கு போடுற அந்த மஞ்சத்தூளே போட்டுக்கலாம். இந்த மூணுத்தையுமே தயிர், அரிசி மாவு, மஞ்சத்தூள், இது மூணுத்தையும் எடுத்து கொஞ்சம் அப்படியே பேஸ்ட்டு மாதிரி கலக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு நமக்கு வேலை அவசர அவசரமாக வேக வேகமாக வேலைக்கு கிளம்புறதுக்கு வேலை பார்த்துட்ருப்போம். அந்த டயத்தில் கூட முகத்தில் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்தே நிமிஷம் தான் நம்ம அப்படியே பல்லு விளக்குற நேரம் அந்த பத்து நிமிஷம் மட்டும் அதை போட்டிருந்துட்டு குளிக்க போகிறப்ப டக்குன்னு அதை அப்படியே முகத்தில் அப்படியே ஸ்க்ரப்பு மாதிரி நம்ம கையை வச்சு அப்படியே நல்லா அப்படியே தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அன்னைக்கு பொழுதுனைக்கும் பார்த்தீங்கன்னா முகம் அப்படியே பிரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளை பார்த்து கேட்பாங்க, என்ன இன்றைக்கி உங்கள் முகம் பிரைட்டாக இருக்குது, என்னாச்சு அப்படின்னு, நல்லா என்ன போட்டிங்க முகத்தில் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.